Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளோட இடைப்படுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் பேசுகிற வார்த்தை யோபு 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். அதன் வேர் தரையில் பழுதாகி அதன் அடிக்கட்டை மண்ணில் செத்தாலும் தண்ணீர் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல கிளைவிடும். ஆமேன். இதிலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை பத்தி தான் கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீ நிறைய ஜெபிச்சிருக்கலாம், நீ நிறைய காரியத்துல ஆவியானவரோட இடைப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த காலகட்ட சூழ்நிலையில உன்னால ஜெபிக்க முடியல, எனக்கு பலவீனமா இருக்கு, எனக்கு சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லி நீ சோர்ந்து போயிருக்க. ஆனா உன்னோட தாகமெல்லாம் ஆவியானவரோட இருக்கு. எந்திரிக்க முடியலையே, என்னால ஜெபிக்க முடியலையேன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற சகோதரி சகோதரனே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. நீ கவலைப்படாத. நீ எவ்வளவுதான் சோர்ந்து போய் நீ விழுந்தாலும் என்ன சொல்றாருன்னா, தண்ணீர் வாசனை, பரிசுத்த ஆவியின் வாசனையினால் நீ துளிர்த்து இளம் மரம் போல நீ கிளையிடுவாய். எப்படி சொல்றார் பாருங்க. உன்னால முடியல முடியலன்னு நீ சொல்லாத மகளே மகனே, நான் உனக்கு பரிசுத்த ஆவியினால் அந்த அபிஷேகம், தண்ணீர் வாசனை எப்படி என்றால் பரிசுத்த ஆவியின் வாசனை உங்களுக்குள்ள இருக்கு. அந்த பரிசுத்த ஆவியின் வாசனையில அது துளிர்த்து உங்களை இளம் மரம் போல் வளர விடுவாங்களாம். நீங்க ஐயோ நான் வயதாயிடுச்சு, என்னால முடியலையே அப்படின்னு என்று சொல்லி நீங்க தவிச்சு கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, கர்த்தர் சொல்கிறார், இல்ல மகனே மகளே, உன்னை ஆண்டவர் எப்படி வைக்க போறேன்னா இள வயது போல. நீ முதிர் வயது ஆயிடுச்சு நீ நினைச்சிட்டு இருக்கிற, இல்லவே இல்லை, உன்னை இளம் வயது போல அதற்குரிய பலன் எவ்வளவு இருக்குமோ அந்த பலனை இந்த காலை வேளையில உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். ஏன் தருகிறார்? நீ கர்த்தர் சமூகத்துல ஜெபித்ததுனால, நீ கர்த்தர் சமூகத்துல வேதத்தை படித்த, எவ்வளவோ நாள் நீ ஜெபித்திருக்கலாம். இப்பொழுது என்னால முடியாத சூழ்நிலையில நீ உட்கார்ந்தாலும் உன் இருதயம் கர்த்தரோட பேசிட்டு இருக்குல்ல, அப்போ உனக்குள்ள அந்த பரிசுத்தாவின் வாசனை உனக்குள்ள இருக்கிறனால நீ துளிர்த்து இளம் மரம் போல் வளர்வாய் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலை வேளையில கூட ஆவியானவர் உங்களோட இடைப்பட்டு கொண்டிருக்கார். உங்களை நல்ல துளிர்த்து வளர தேவன் கிருபை செய்வார். எதை கொண்டு கவலைப்படாத. பரிசுத்தாவி உனக்குள்ள இருக்கிறார். உனக்குள்ள பரிசுத்தாவி இருந்தால் கண்டிப்பா நீ நல்ல செழித்து இருப்ப. அதேதான் சங்கீதத்துல சொல்லி, அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாத்தீங்களா? கர்த்தரோட வார்த்தையை நீங்க புடிச்சிருக்கீங்க.
கர்த்தர் பரிசுத்த ஆவியை நீங்க பிடிச்சிருக்கிறீங்க. அப்ப ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்? நீர்க்காலான ஓரமாய் நடப்பட்ட தன் தன் காலத்தில் கனியை கொடுக்கும் இலை உதிராத மரம். உங்களை மரம் இலை மரம்னு சொன்னாரு, இலையே உதிராதான். அந்த அளவுக்கு நீங்க கனி கொடுக்கிற மரமாய் தேவன் வைக்க போறேன் என்று இந்த காலை வேளையில சொல்கிறார். அப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி நீங்க எங்களுக்காக கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்திக்கிறோம் டாடி. அப்பா, நாங்கள் சோர்ந்து போய் இருந்தாலும் உங்களோட வேதத்தின் வார்த்தை எங்கள் உள்ள உயிர்ப்பித்து கொடுக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்திக்கிறோம் டாடி. அப்பா, நாங்கள் சோர்ந்து போயிருந்தால் பரிசுத்த ஆவியினால் நாங்கள் ஜெபிக்கிற நிமித்தம் எங்களை இள மரம் போல நீங்க வளர விடுறேன் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி சொல்லி சொத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்க வளர்றது மட்டும் இல்ல டாடி, இலை உதிராத மரத்தை போல் கனி கொடுக்கிற மரமாய் மாற்றுகிறேன் என்று சொன்னார். கனி, ஆவிக்குரிய கனி, ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க இந்த காலை வேளையில் எங்களுக்கு தருகிற கிருபைக்காக, உம்மோட அபிஷேகத்துக்காக, உம்மோட வல்லமைக்காக, உம்மோட பிரசன்னத்துக்காக உமக்கு நன்றி சொல்லி சொத்தரிக்கிற சுவாமி ராஜா. இந்த நாள்ல தகப்பனே ராஜா, ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில என் தேவன் கொடுக்கிற உற்சாகத்தின் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீங்க இடைப்பட்டிருக்கீங்க டாடி, நாங்கள் அல்லப்பா, மனுஷன் பேசல தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் நீங்க பேசின வார்த்தைக்காக உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் டாடி. நாங்க சிறுகணும் டாடி, நீங்க பெருகணும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.